விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற baakiyalakshmi serial ரசிகர்களுக்கு எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தாங்க. அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, baakiyalakshmi சீரியலில் ஒரு புதுசாக ஒரு ட்ராக் தான் வந்து கொண்டு வராங்க. அந்த ட்ராக் வந்து ரசிகர்களை ரொம்பவே அப்செட் ஆகிடும். அது என்ன ட்ராக் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த சீரியலில் ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு ஃபேன் பேஸ் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம தாத்தா கேரக்டர் பண்ணுறவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இல்லையா? நம்ம baakiyalakshmiக்கு மிகுந்த சப்போர்ட் அந்த ஒரு கேரக்டர் தான் ஆரம்பத்திலிருந்து. இப்போ தான் ரீசண்டாக 80th birthday சதாபிஷேகம்லாம் வந்து கொண்டாடி மகிழ்ந்தாங்க. என்னடா புதுசாக இதை கொண்டு வராங்களேன்னு வந்து யோசிக்கக்குள்ளேயே அடுத்த ஒரு நியூஸ் வருது. அதாவது தாத்தா இறக்குற மாதிரி தான் வந்து அடுத்த ட்ராக்கை கொண்டு வராங்களாம். இது நிஜமாலுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்செட் தான் ரசிகர்களுக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்திலிருந்து baakiyalakshmi அப்படின்ற கதாபாத்திரத்துக்கு உறுதுணையாக இருக்கிறது அவங்களுடைய மாமனார் தான், அதாவது இந்த தாத்தா கேரக்டர் தான். ஸோ அந்த தாத்தாவே வந்து இறந்துட்டாரு அப்படின்னா baakiyalakshmiக்கு இருக்கிற அந்த ஒரு சப்போர்ட்டே வந்து இழந்த மாதிரி தான் ஆயிடும். ஸோ இது எந்த அளவுக்கு வந்து அதுக்கப்புறம் கதையை நகர்த்திட்டு போவாங்க அப்படின்றது வந்து தெரியல. பட் இருந்தாலுமே தாத்தாவுடைய மறைவு சீரியலாக இருந்தாலுமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.